இளையோன் கையில் பன்னிரண்டாயுத பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தெம்மை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மழையுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளியும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் ஈரிரு நெற்றியில் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புயர்ந்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நச்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 டிகுடு நடி குடி குடி குகு நடி குண ர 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 ரி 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 டு to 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 டகு டகு D குடி குடங்குடிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகர்கள் முந்து என்றனையாலும் ஏரவ செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்தும் இணையடி காக்க என் உயிர் உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியார் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க கொடி புனை நெற்றியை புனிந்தவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விழிசெவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய் தன்னை பெருவேல் காக்க, முப்பத்திருபல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என்னிளம் கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரில முலை மார்திருவேல் காக்க, வடிவேலிரு தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுவதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வடிவேல் காக்க, பனை தொடை இரண்டும் வருவேல் காக்க, கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க, முக்கால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க.